மாண்புமிகு தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இதற்கு முன்பு அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது அன்றைய தினம் தைப்பொங்கலை முன்னிட்டு வழங்கப்பட்ட தை போனஸாக வழங்கப்பட்ட பொதுமக்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்பட்ட போது 5000 ரூபாய் கொடுத்தால் என்ன குறைந்தா போய் விடுவார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டு காலமாகியும் இதுவரை அந்த 5000 ரூபாய் தரவில்லை. சென்ற ஆண்டும் கருப்பசாமியிடம் கோரிக்கை வைத்தோம். இந்த ஆண்டு அவர்களுக்கு இறுதி ஆண்டு என்பதால் இந்த ஆண்டாவது மக்களை ஏமாற்றாமல் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது 5000 கொடுப்பேன் என்ற சொன்ன வார்த்தையை தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னதை செய்வார், சொல்லாததையும் செய்வார் என்று சொல்ல மரபில் வந்தவர் தான் சொன்னதையாவது செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கருப்பசாமியிடம் மனு கொடுத்திருக்கின்றோம். தமிழக அரசு பொதுமக்கள் நலன் கருதி வரக்கூடிய தொகுப்பில் விவசாயிகளுடைய நலனை காத்து விவசாயிகளுக்கு உதவக்கூடிய வகையிலே கரும்பு அதோடு சேர்ந்து பனங்கிழங்கும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு விவசாயத்தை ஊக்குவிக்கக்கூடிய வகையிலே தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். 5000 ரூபாய் தரவில்லை என்றால் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் சொன்னதற்கு எதிரான நிலையை மக்கள் எடுப்பார்கள் என்பதை இந்த தருணத்தில் எச்சரிக்கையாக தமிழக அரசிற்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு கிளிப்பு இருந்தா மாட்டிருங்களா?
என்ன போய் கொடி பிடிச்சுக்கோங்க.
ஐயா கட் பண்ணிக்கோங்க, ஐயா கட் பண்ணிக்கோங்க. ஓவர்.
என்ன இதை பிடிச்சிக்கோங்க அப்படி ரைட்டு.
இப்படி பிடிக்கல.
தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, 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 அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும், அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு, அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் 5000 வழங்கிடு, 5000 வழங்கிடு. இருக்கும் பொழுது ஒரு பேச்சும் ஆளுங்கட்சியாக வந்தவுடன் வேறு பேச்சும் பேசாதீர், வேறு பேச்சும் பேசாதீர். வழங்கிடு, வழங்கிடு, 5000 வழங்கிடு. தை பொங்கல் போனஸாக, தை பொங்கல் போனஸாக அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் எதிர்கட்சியாக இருக்கும்போது, எதிர்கட்சியாக இருக்கும்போது 5000 வழங்க சொன்ன 5000 வழங்க சொன்ன மாண்புமிகு முதல்வரே, வழங்கிடு வழங்கிடு. அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் 5000 வழங்கிடு. ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே. தமிழக அரசு, ஸ்டாலின் அரசே, தமிழக அரசு, ஏமாற்றாதே ஏமாற்றாதே. வழங்கிடு வழங்கிடு. அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் 5000 வழங்கிடு. ஸ்டாலின் அரசே, தமிழக அரசே, வழங்கிடு வழங்கிடு. 5000 வழங்கிடு.
வரணும்.
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே. 5000 கொடுத்துடு, 5000 கொடுத்துடு. எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே. ஏழை மக்களை ஏமாற்றாதே. 5000 தருவேன் என்று, 5000 தருவேன் என்று எதிர்கட்சியாக இருக்கும் போது சொன்னீர்களே சொன்னீர்களே, தரவில்லை தரவில்லை.
இங்கே போயிட்டு எடுக்கணுமா லோகோ? சரி.
ஆளுங்கட்சி.
அண்ணே அண்ணே அண்ணே,
எல்லாரும் முகம் தர்ற மாதிரி நின்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
தமிழக அரசாக இருக்கக்கூடிய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது
அவங்க ஒரு கரும்பை கொடுத்து போனாங்க.
தமிழக உள்ள அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் 5000 வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் இருக்கும் பொழுது சொன்னாங்க. ஆனால் தற்பொழுது 4 ஆண்டு காலம் ஆகியும் இதுவரை தைப்பொங்கலை முன்னிட்டு 5000 கொடுக்க வழியில்லை. சென்ற ஆண்டும் இதே கருப்பசாமியிடம் முறையிட்டோம், இந்த ஆண்டும் முறையிடுகின்றோம். தொடர்ந்து இந்த அரசு இறுதி ஆண்டை சந்தித்துக் கொண்டிருக்க வேளையிலாவது மக்களை ஏமாற்றாமல் 5000 ரூபாய் தர வேண்டும் என்று தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தேரடி கருப்பசாமியிடம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாக 5000 வழங்க வேண்டி கோரிக்கை மனு.
அவன் முகம் மறைஞ்சிருச்சு.
உள்ள இருட்டாரு.
Right, okay.
இந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று தேரடி கருப்பசாமியிடம் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் கனகராஜ் அவர்கள் கருப்பசாமியை வேண்டுதலுக்கு இணங்க இந்த ஆண்டு 5000 தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.